இங்கே வைதிக சம்பிரதாயம் என்ன சொல்லுது, இந்து சம்பிரதாயம் என்ன சொல்லுது, கடவுள் யார், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற போது நம்ம வேதங்களில் சிருஷ்டி காலம் பற்றி சொல்லும்போது பகவான் பிரளயத்திலே எல்லாவற்றையும் ஒடுக்கி எந்த சிருஷ்டியும் இல்லாமல் தான் மட்டும் உறங்கி கொண்டிருந்தான். அப்போது பிரம்மா கூட இல்லை, அவர் மட்டும்தான் இருந்தார். அந்த நிலைமை அவருக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, வேதம் என்ன சொல்லுது? நோரமத, நோரமதன ந ப்ளஸ் அரமத, அது அவனுக்கு பிடிக்கவில்லை, அது ரம்யமாக இருக்கவில்லை, ரசிக்கவில்லை. பழையபடி நம்ம சிருஷ்டி பண்ணணும், பல உலகங்கள் உண்டாகணும், பல பதவிகள் உண்டாகணும், பலதரப்பட்ட மனிதர்கள் ஜீவர்கள் உருவாகணும்னு அவன் நினைச்சான். அதனால படைச்சான், பிரம்மாவை படைச்சான்னு வருது. இப்போ அது வந்து ஏன் அப்படி அவனுக்கு தோணித்து? போர் அடித்து போச்சா? நான் வந்து சும்மா படுத்தே கிடந்தேன், எனக்கு வந்து அலுப்பாக இருக்குது, போரிங்காக இருக்குது, ஒரு செஸ் கேம் மாதிரி எனக்கு இந்த சிருஷ்டி பண்ணுவோம் அப்படின்னு பண்ணினானா அது அவனுக்கு பிடிக்கவில்லைன்னா அர்த்தம் என்ன? அதுக்கு வியாக்கியானங்களில் என்ன எழுதுகிறாங்க? அனந்த கோடி ஜீவாத்மாக்களிலே சிலவற்றை எடுத்து இந்த லீலையிலே புகுத்தி அவன் படைத்தல் முதலிய லீலைகள் செய்யும்போது இந்த ஜீவாத்மாக்கள் படிப்படியாக அஞ்ஞானம் நீங்கி முக்தி அடைவதற்கு வழிவகுக்கிறது. அப்படி முக்தி அடைந்து அனந்தமான போகத்தை அனுபவிக்க வேண்டிய அந்தஸ்துள்ள அந்த ஆத்மாக்கள் இப்படி அஞ்ஞானத்திலே உறங்கி கிடக்கின்றனவே என்ற கருணையினாலே அவன் வந்து அவனுக்கு அது பிடிக்கலை, அதனால மறுபடி சிருஷ்டி ஆரம்பித்தான் என்று சொல்லி அதற்கான ஆதாரங்களையும் மேற்கோளாக காட்டுகிறார்கள். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொஞ்ச நேரத்தில் அந்த மேற்கோள்லாம் காட்டினா மேற்கொண்டு பேச முடியாது எனக்கு.